எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு தெரிஞ்சதை சொல்லித்தரேன். இப்போ அஞ்சு ப்ளவுஸில் ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதே அளவு வச்சு மார்க் பண்ண போகிறோம். மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோம். ப்ளவுஸில் உயரம் இறக்கணும் அப்படின்னாங்கன்னா எப்போதும் இழுத்த மாதிரி வச்சு மார்க் பண்ணி அவங்க எவ்வளோ உயரம் இறக்க சொல்லியிருக்காங்களோ அதே அளவுக்கு வச்சு நம்ம மார்க் பண்ணலாம். இல்லை அகலம் கொஞ்சம் டைட்டாக இருக்குது, நீங்கள் லூஸாக தைச்சி தாங்க அப்படின்னும் போது நம்ம தைக்கும் போது அதை சரி செஞ்சுக்கலாம். நம்ம நாலு ப்ளவுஸும் ஒரே அளவில் வச்சு நம்ம கட் பண்ண ப்ளவுஸ் பீஸை வச்சு இப்போ ரொம்ப ஈஸியாக கட் பண்ண போகிறோம். எத்தனை ப்ளவுஸ் இருக்குன்னு பாருங்கள். நாலு பீஸ் இருக்கும். ரெண்டாக ரெ எல்லா ஒரு ஒரு பீஸும் ரெண்டு ரெண்டாக மடித்து வச்சுருக்கேன். நம்மளால் எவ்வளோ கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணலாம். இல்லை ஒரு ஒரு பீஸாகவும் வச்சு இதே மெத்தடில் நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். கட் பண்ண பீஸை வச்சு இப்போ நம்ம மார்க் பண்ண போகிறோம். மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி சுருக்கம் இல்லாமல் வச்சு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இது ஃப்ரண்ட் பகுதி லெஃப்ட்டு ரைட்டுன்னு நம்ம பிரிக்கும் போது சரியாயிடும். மார்க் பண்ணிவிட்டு கவனமாக கட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மெத்தடில் வேணாலும் கட் பண்ணுங்கள், இல்லை தனித்தனியாக போட்டும் கட் பண்ணுங்கள். நான் அஞ்சு ப்ளவுஸ் ஸ்லீவும் கட் பண்ணேன், மூணு நிமிஷம் தான் ஆச்சு. இப்போ கட் பண்ண ப்ளவுஸ் பீஸ் எல்லாம் நம்ம தனித்தனியாக வச்சு பிரித்து வச்சுக்கலாம். எப்போதும் அகலம் பத்தலைன்னும் போது இந்த பீஸு நம்ம வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஜாயின் பண்ணியிருக்க இடத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஜாயின் பீஸ் எல்லாம் ஸ்லீவில் எடுத்து வைக்கலாம். நம்ம கட் பண்ண பீஸு சரியாக இருக்கான்னு பாருங்கள். சரியாக இருக்கும். நம்ம தைக்கிறதுக்கு முன்னாடி மார்க் பண்ணி வச்சுட்டு லெஃப்ட்டு ரைட்டுன்னு நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்கன்னா தைக்கும் போது ஈஸியாக தைக்கலாம். இந்த ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டு பேக்கு கட் பண்ணுற வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சதை சொல்லி தந்திருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.